நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த விதமான சந்தர்ப்ப சூழ்நிலையும் குழப்பமே இல்லாமல் எதிர்கொள்ளக்கூடிய மன பக்குவம் படைத்த கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்படக்கூடிய சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்கும்? இது மார்ச் மாதம் 2025 29ஆம் தேதி மிட் நைட்னு வச்சுக்கோங்களேன், பிறக்கக்கூடிய இந்த நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி. இந்த சனி நமக்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்கிறார். கொஞ்சம் ரிலீஃப் சார். நிஜமாகவே அந்த பாதத்துக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கட்டகமாக இல்லாமல் பாதத்திற்கு செல்லக்கூடியது சனி. மிடில் இல்லாமல், மிடில் இரண்டரை இல்லாமல் கடைசி இரண்டரை. அது எப்படி இருக்கும் அந்த பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். நமக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு. இந்த சனி பெயர்ச்சியும் போது அமாவாசை அன்னைக்கு. நான்காம் இடத்தில் குரு, ஐந்தாம் இடத்தில் செவ்வாய், 7 எட்டாம் இடத்தில் கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, சனி பெயர்ச்சியும் போது சூரியன், புதன், சுக்கிரன் உத்திரட்டாதி நட்சத்திரம், ராகு, சனி பூரட்டாதி நட்சத்திரம், சந்திரன் ரேவதி நட்சத்திரம், இப்படி இருந்து நம்மை வழிநடத்துகிறார். ஒரே இடத்துல 6 பேர் ரெண்டாம் வீட்டில், அதுவும் குருவினுடைய வீடு, ஸோ கேதுவால் பார்க்கப்படுகிறது. அந்த 6 பேரும் உட்காந்துருக்காங்கன்னா நம்ம என்ன, முதல் 3 மாதம் எப்படி இருக்கும், அடுத்து ஒரு வருடம் எப்படி இருக்கும், அதாவது விசுவாச வருடம் எப்படி இருக்கும், அதற்கு அடுத்து சனியனுடைய மற்ற 2.5 வருடங்கள் எப்படி இருக்கும், இப்படியாக நம்ம வந்து அதை பார்க்கலாம். அதற்கு இன்னொரு விஷயமாக நமக்கு வந்து அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் திசையில், ராகு திசையில், குரு திசையில் பிறந்திருப்போம் நாம. அதனால் நம்முடைய தசை வரப்போது குரு, சனி, புதன், கேது தசைகள் நமக்கு வரப்போகுது. இந்த நாளில் தான் மெயினாக இருப்போம். 25லேருந்து 65 70 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நாம் எதில் இருப்போம்னா குரு, சனி, புதன், கேது. ராகு தசை கூட இருக்காது சில பேருக்கு. ஈவன் குரு தசை கூட சில பேருக்கு ஒரு 25 வயசு 26 வயசில் போயிடுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ராகு தசை வந்ததுன்னு வச்சுக்கோங்க, குரு தசையும் இருக்காது. ஸோ சனி, புதன், கேது, சுக்கிர தசை இருக்கும். இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர தசை இருக்கும். சுக்கிரன் ஏற்றம் தரக்கூடியவனாக இருப்பானா? இந்த சனி சுக்கிரன், சனியின் வீட்டுக்கு, சனி குருவனுடைய வீட்டுக்கு வரான். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, குரு இந்த இடத்துல குருவனுடைய வீடு, அது சுக்கிரன் உச்ச வீடு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சுக்கிரனுடைய தசை வந்ததுன்னா எப்படி இருக்கும் அதை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த பொது பலனை நாம் சனி பெயர்ச்சி பொது பலன் இருக்குது. இந்த பொது பலனை எப்படி நாம் பார்க்கலாம்? சில பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள், எல்லா பலனுமே நமக்கு வந்து ஒரு 35 to 40% பயிற்சி பலன் இல்லாமல் அதுதான் நம்மளுடைய ஜாதக கட்டம் என்ன சொல்கிறது அதை வைத்து தான் நம்ம வந்து அதிகமாக சொல்லப்படுகிறது. இருந்தாலுமே என்ன இருந்தாலும் நம்ம ஒழுங்காக ஓட்டின்னு போனால் கூட எங்கேருந்தோ வரவன் நமக்கு இடிச்சிடறான்ல, அந்த மாதிரி தான் அந்த பயிற்சி பலன்கள். அவன் வரவன் இடித்து நமக்கு எதாவது ஆயிடுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுவும் ரெண்டாம் இடத்தில் சனி, ஏழு நாட்டு சனி, ரொம்ப வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் ராகு இருக்கான். இந்த நம்ம கன்சிடர் பண்ணச்சே சனி பயிற்சி மட்டும் பலன் சொல்லிச்சே கன்சிடர் பண்ணுறதுல அடுத்து எதிர் வரக்கூடிய விசுவாச வருடம் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி எப்படி இருக்குது, அதற்கடுத்து வரக்கூடிய ராகுகேது பயிற்சி இருக்குது, அதற்கு அடுத்து சூரிய பயிற்சி, இவை எல்லாத்தையும் நம்ம கன்சிடர் பண்ணி தான் சனி பயிற்சியும் நம்ம மெயினாக ஃபோக்கஸ் வந்து சனி பயிற்சி, மற்றவற்றையும் கன்சிடர் பண்ணுறோம். ஒரு பெரிய மெயின் ரோட்ல இங்கேருந்து சென்னை பெங்களூர் மெயின் ரோட்டில் போயின்னு இருக்கோம். இருந்தாலுமே ஒரு சின்ன சின்ன இடங்களில் அங்கே வரக்கூடிய சைடில் வரக்கூடிய சாலைகள், எதிர இருக்கக்கூடிய சிக்னல், இது ரெண்டையும் கன்சிடர் பண்ணுறோமா இல்லையா, அந்த மாதிரி இதையும் கன்சிடர் பண்ணிட்டு நம்ம பார்க்குறோம். அதாவது எந்த பெயர்ச்சி வந்தாலும் நம்முடைய முயற்சியை கைவிடவே கூடாது சார். பயிற்சிகள்லாம் அடுத்தது தான், முயற்சி தான் நமக்கு மெயின். இப்போ நாம் உழைக்காத உழைப்பா ஏழு நாட்டு சனி பல பேருக்கு நிறைய ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஏழு நாட்டு சனியில் தான் சிஎம் ஆகியிருக்காங்க. உச்ச நட்ச நடிகர், உச்சபட்ச நடிகர் உச்சத்தை தொட்டிருக்காரு, பல படங்கள் பண்ணிருக்காரு. ஒரு காமெடி நடிகர் 23 படம் பண்ணிருக்காங்க. இந்த ஏழு நாட்டு சனி தான் ஒரு நடிகை 24 படம் தமிழ் தெலுங்கு என்று பண்ணியிருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்குது சார். அப்படின்னா காரணம் என்னென்னா ஏழு நாட்டு சனியில் உழைப்பு தான் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும். உழைப்பு அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும். நம்முடைய அதற்கான பலனும் நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம கன்சிடர் பண்ணுறது ஒன்றே ஒன்று கன்சிடர் பண்ணணும். என்ன கன்சிடர் பண்ணணும்? அதற்கு முன்னாடி இந்த காணொலி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்டையும் போடுங்க. ஒரு நம்முடைய நம்ம கட்டத்தில் சனி எங்கே இருக்கார், நம்முடைய நாதன் ஏன்னா சனி தான் நமக்கு முக்கியமாக ராசிநாதன் அப்படின்னு சொல்கிறது. லக்னம், லக்னத்துக்குரியவன், ராசிக்குரியவன், ராசிநாதன் சனி நம்ம கட்டத்தில் எங்கே இருக்கார். அடுத்தது நமக்கு இரண்டாம் வீட்டுக்குடையவன் குரு, லாபஸ்தானம் 11க்கும் 2க்கும் உடைய குரு, மெயினாக குரு நன்னா இருக்கணும். அந்த குரு கெட்டு போகாமல் எங்கே இருக்கார், நன்னா இருக்கார். ஏன்னா குரு நமக்கு இப்போ வந்து 4ல் இருக்கார், அடுத்து 5ஆம் இடத்துக்கு போகிறார்.
குரு எங்கே இருக்கார், இதை ரெண்டையும் மெயினாக பார்த்துக்கோங்க. இதற்கு அடுத்து மூன்றாவது நாம் பார்க்கக்கூடியது, எந்த பயிற்சியாக இருந்தாலும் புது வருடமாக இருந்தாலும் நம்முடைய தசாநாதன் தசை நடக்கிறது. குரு சனி புதன் கேது தசைகள். இந்த நாயன் அதாவது தசாநாதன் எங்கே இருக்கான்? இப்போ குரு தசை நடக்கிறதுனா அவன் குரு எங்கே இருக்கான்னு பார்த்தோம், ரெண்டாம் வீட்டு குடைவன். சனி தசை நடக்கிறதுனா சனி எங்கே இருக்கான்னு பார்த்தோம். இது ரெண்டும் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், நல்லபடியாக இருக்காரு எப்படி இருக்காரு. அடுத்தது புதன் கேது தசைகள், மெயினாக சுக்கிரனுடைய தசை. இந்த இவர்கள் தசாநாதன் எந்த இடத்துல வலுப்பெற்று இருக்காரா, கெட்டு போகாமல் இருக்காரா, அவர் எப்படி இருக்காருங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த தசை நமக்கு வந்து ஏற்றத்தை கொடுக்குமா, அந்த தசையோடு ஒத்து போகக்கூடியதாக இந்த சனியினுடைய பயிற்சி இருக்குமா, குருவனுடைய பயிற்சி இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சாதாரணமாக இரண்டாம் இடம் வந்து நமக்கு வந்து லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய இடம், ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய இடம், நல்ல சக்கையாக புழியக்கூடிய இடம், உழைப்பை அதிகமாக வாங்கக்கூடிய இடம். 3 பேருக்கு உழைப்பை அதிகமாக வாங்கும் சார். யாருக்கு? ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருக்காங்க இல்லையா, டிரைவர்ஸ், லாரி டிரைவர்ஸ், சிறு குறு தொழில் தள்ளு வண்டியில் வியாபாரிகள், இவர்கள். இது ஒரு சாரார். இரண்டாவது அரசியல்வாதிகள். மூன்றாவது முக்கியமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடியது திரைத்துறையில் இருப்பவர்கள். இவர்கள் 3 பேருக்கும் நல்ல உழைப்பை பிழிஞ்சு எடுத்துற மாதிரி தான் இருக்கும் அடுத்து வரக்கூடிய வருடங்கள். இந்த விசுவாச வருடம் ஒரு வருடமாகட்டும், அடுத்தது சனியினுடைய இருக்கக்கூடிய 2 வருடங்களாகட்டும் நிச்சயமாக ஏற்றம் தரும். ஆனால் உழைப்பு அதிகமாக இருக்கும். இந்த உழைப்பு அதிகமாக இருக்கிறதுனால சில சில மைனஸ் பாயிண்ட் நமக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. வயிறு கெட்டு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வெளியில் இதில் இந்த ஒரு வருடத்தில் நமக்கு அடிவயிறு சம்பந்தமான நோய்கள் வருவதற்கு, கல்லீரல் சம்பந்தமான நோய்கள் வருவதற்கு, அல்லது நம்முடைய மற்ற அந்த அடிவயிறு அந்த கீழே இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய நோய்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை நிச்சயமாக நம்ம ரொம்ப முயற்சி எடுத்து பார்த்துக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும், தண்ணீர் நிறைய குடிக்கணும். அதுக்கடுத்து நீராகாரமாக இருக்கக்கூடியது நிறைய சாப்பிடணும். ஜூஸஸ், நல்ல ஜூஸ் நிறைய சாப்பிடணும். இது செய்யக்கூடியது. இதற்கடுத்து நம்முடைய 7, 8, 9, 10ஆம் வீடு செவ்வாய். அந்த செவ்வாய் 5ஆம் வீட்டில் இருக்கார், 6ஆம் வீட்டுக்கு போகிறார். செவ்வாய் 6ஆம் வீட்டுக்கு போயிட்டு 6ஆம் வீட்டில் இருக்கச்சே செவ்வாயினுடைய அந்த மாதங்கள் ஒரு 7-8 மாதங்கள் நமக்கு என்னென்ன பிரச்சனையை தரும். 2க்கும் 3க்கும் அப்படி போயிட்டு போயிட்டு வராரு இல்லையா, 5க்கும் 6க்கும். அது மட்டுமல்ல, செவ்வாயினுடைய வீடு 10ஆம் வீடு. அந்த செவ்வாய் எங்கே இருக்கார்? தசாநாதன் செவ்வாய் நாதன் 10ஆம் வீட்டுக்குரியவன் எந்த இடத்துல இருக்கான் அதை பார்த்துங்க. பிஸ்னஸ் அதன் மூலியமாக எப்படி இருக்கும், செவ்வாய்க்கும் சனிக்கும் உள்ள தொடர்பு. ஏன்னா குருவனுடைய வீட்டில் சனி உட்கார்ந்துருக்கார் 2ஆம் இடத்துல அப்படிங்கிறதுனால நிறைய எழுத்து சம்பந்தமாக நமக்கு, அதாவது இப்போது ரியல் எஸ்டேட் தொழில் இருப்பவர்களுக்கு அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு இவர்களெல்லாம் அதிகமாக டீலிங் பண்ண வேண்டியிருக்கும். தாள் வைத்து டீலிங், பணம் டீலிங் பண்ண வேண்டியிருக்கும். இவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக கும்பராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே ஏற்றம் அவர்களுக்கு மாற்றத்தையும் தரும். என்ன மாதிரி மாற்றம் சார் அப்படின்னா, வெளியில் போகச்சு ரொம்ப யோஜனை பண்ணி போங்க. எதிர்பாராத சிக்கல்களில் மாட்டிக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சார் புரியல சார், எதிர்பாராத சிக்கல்லாம் நிறைய இடத்துல வரும். இப்போ டயர் பஞ்சர் ஆகிறது எதிர்பாராத சிக்கல், அதை மாட்டிக்கலாம். சில சமயங்களில் உபாதைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள். நான் அதிகமாக வந்து கெட்டதை வந்து நம்ம அதிகமாக பல ஜோசிக்காரர்கள் சொல்வதில்லை. நானும் அதிகமாக கோடிதான் காட்டுவதுண்டு. இப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம வாயால் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நடக்காமலும் போகலாம், அதை தவிர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நம்மளுடைய கட்டத்திலையும் இருக்கலாம். அதனால் அதிகமாக நம்ம சொல்கிறதில்லை, கோடி தான் காட்டுவதுண்டு. அதே போல் நம்முடைய உறவினர்களால் சிறு சிறு சந்தர்ப்பங்களில் பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. நம்முடைய வளர்ச்சியை பொறுக்காதவர்கள், ஏன்னா நம்ம அதிகமாக உழைப்பு காலத்தில் 9 மணிக்கு போயிட்டு நைட்டு 9 மணிக்கு வரோம்னா எப்படி ஒருத்தன் வீட்டு கல்யாணத்துக்கு போக முடியும்? ரிலேட்டிவ்ஸ் வீட்டு கல்யாணத்துக்கு அவன் என்ன சொல்லுவான், நீ வரல வரல வர்றதே இல்லை வர்றதே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவான். நாம இங்கே நாயா பையா உழைக்கிறது அவனுக்கு தெரியாது. இந்த உழைப்பு மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனால் நாம் வரலை அப்படிங்கிறது மட்டும் அவர்களுக்கு தெரியும். அதனால் நம்மகிட்ட முரண்டு பிடிப்பவர்கள் உண்டு. இந்த எதிர்வரக்கூடிய வருடங்களில் நாட்களில் நம்முடைய ரிலேட்டிவ்ஸ் வந்து அவ்வளோ சுமூகமாக இருப்பார்கள் என்று நம்மால் சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் நம்முடைய, ஏன்னா ஏழாம் இடத்துக்குரியவன் சூரியன். சூரியன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத பொறுத்து, சூரியனுடைய நமக்கு சூரிய இசை இப்போ வரப்போகிறதில்லை. சூரிய இசை வர்றது அப்படிங்கிறது புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கடைசியில் இருக்கலாம். ஒரு 65 வயசு மேலே இருக்கிறவர்களுக்கு சூரிய இசை வரலாம். அப்படிப்பட்டவர்கள் அந்த தசையிலையும் கொஞ்சம் உழைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது சார். அது ப்ரெஷர் இருக்கலாம், அல்லது ஃப்ரெண்டு ஒருத்தன் கன்சல்டிங் வச்சுருக்கேன், நீங்கள் வந்து ஒரு 2 மணி நேரம் உட்காந்துட்டு போன்னு சொல்லலாம். அல்லது நாமளே ஒரு பிஸ்னஸ் கண்டினியூஷன் பண்ணிட்டு இருக்கலாம், நம்முடைய பையன் பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த மாதிரி உழைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது சூரிய இசையில் இருப்பவர்களுக்கு. புரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும், மற்றவர்களுக்கு சூரிய இசை வராது. நம்ம ஒவ்வொரு திசையாக வரைச்சே பார்க்கலாம் நமக்கு என்ன தசை இருக்குது அப்படின்ட்டு. அதற்கு அடுத்தது இப்போது மெயினாக செவ்வாய் ராகு குரு நம்ம பிறந்திருக்கிற திசைகள், அதில் வந்து குரு எங்கே இருக்காருன்னு நம்ம பார்த்துட்டோம். ராகு இப்போ நம்ம இடத்துக்கு வர்றார் ராகு. அதனால் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எடுத்தோங்க வித்தோன்னு எதையும் பேசுகிறாதீங்க. ரெண்டாம் இடத்துல சனி வேற இருக்கார். அதனால் மிக மிக ஜாகிரதையாக இருத்தல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரிவு வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. பிரிவு நல்ல பிரிவை நாம தான் சார் ஆக்கிக்கணும். அதை ஒரு வெளிநாடு போகணும் இல்லை டிரான்ஸ்ஃபரில் போகணுன்னா டக்குன்னு அப்ளை பண்ணிடுங்க. ஒரு பிஸ்னஸ் விஷயமா வெளிநாடு போகணும், அல்லது நமக்குள்ளேயே வேற எங்கேயாவது ஒரு பைசா செலவழிக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. அதனால் அதை மருத்துவ செலவாக இல்லாமல் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போகிறது, அல்லது நம்முடைய குழந்தைகள் வெளிநாட்டில் இருந்தால் வெளியூரில் இருக்காங்கன்னா அவர்களை போய் பார்த்து விட்டு வர்றது, இதனால் ஒரு 50,000 40,000 செலவழித்தாலும் பரவாயில்ல, அந்த செலவுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். செலவு வரணும், அது நாமளே ஏற்றுக்கிட்டோம்னா அந்த செலவு நல்ல செலவாக போய்விடும். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி வயிற்று வலி அந்த மாதிரி செலவுகள் என்னென்ன வரும்ன்றதை பின்னாடியும் பார்க்கலாம், அந்த செலவுகள் என்ன வரும் அப்படிங்கிறது. மூன்றாவதாக நம்ம இந்த சிந்தனைகள் வந்து நல்ல சிந்தனையாக இருக்கணும் சார். நல்ல சிந்தனையாக இருந்தால் தான் நல்ல செயல்கள் வரும். இதில் அடுத்தவன் சொல்கிறான்றதுக்காக எதையும் கேட்டுறாதீங்க. மனசு ரொம்ப சஞ்சலப்படும். இதை செய்யலாமா வேண்டாமா, அதை செய்யலாமா வேண்டாமா. உதாரணத்துக்கு ஒரு 2 லட்ச ரூபா இருக்கும், இந்த ஷேரில் போடுன்னு ஒருத்தன் சொல்லுவான், ஒருத்தன் ஃபிக்ஸடில் போடு அப்படின்வான், மொத்தம் இப்படியா சொல்லுவாங்க. நமக்கு இதில் போட்டால் நல்லதா அதில் போட்டால் நல்லதா, மனசு பயங்கர சஞ்சலமாக இருக்கும். அந்த மாதிரி சஞ்சலங்களில் அந்த நமக்கு தசை என்ன தசை இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா அந்த குருவனுடைய வீட்டில் சனி உட்காந்துருக்காங்க. குரு திசையாக இருந்தாலும் சனி திசையாக இருந்தாலும் ராகு திசையாக இருந்தாலும் இந்த மாதிரி சஞ்சலங்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதுவே புதன் திசையாக இருந்ததுன்னா நமக்கு அந்த சஞ்சலங்கள் குறைவதற்காகவும் சாத்தியக்கூறுகள். புதன் கேது திசைகள் நமக்கு வழிகாட்டுவதற்காக யாராவது வந்துடுவாங்க. ஒன்று நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, ஒன்றுமே இல்லை வழிப்போக்கன் இருப்பான். அது எப்படி சார் ஒன்றுமே இல்லாத வழிப்போக்கன் எப்படி சார் நம்ம ஹெல்ப் பண்ண முடியும்? ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல நம்ம ஒரு இடத்துல போய் டூ வீலரில் போயிட்டே இருக்கும், ஒன்றுமே தெரியல. அந்த இடத்துல எப்படி லெஃப்ட்டில் திரும்புறதா ரைட்டில் திரும்புறதான்னு தெரியல, யாரோ ஒருத்தர் அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. அவரை போய் கேட்டால் கரெக்டாக வழி சொல்லுவார். அது நம்ம ரிலேட்டிவாவோ அல்லது ஃப்ரெண்ட்ஸாவோ இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி உதவிகள் கிடைப்பதற்கு நமக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது புதன் கேது திசைகளில். அந்த மாதிரி அந்த தசை நமக்கு இருந்ததுன்னா அந்த சாத்தியக்கூறுகள் இந்த சனிப்பெயர்ச்சியில் நமக்கு ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. அடுத்த ஒரு வருடத்திற்குள்ள நிச்சயமாக நடக்கும். நம்ம நினைத்தது வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னா சுக்கிரனுடைய வீடு 4ஆம் வீடு, அந்த இடத்துல குரு இருக்கார். குரு 5ஆம் வீட்டுக்கு போனாலுமே நமக்கு வீடு மனை வாகனம் அமைவதற்கு அல்லது வெளி இடத்திற்கு போகிறது, இந்த இடத்த விட்டு வெளி இடத்துக்கு போகிறோம் சார், அப்படி ஒரு சூழ்நிலை நமக்கு அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. முதலே நான் சொன்ன மாதிரி திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகமாக இருந்தாலும் நல்ல ஏற்றம் வரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. மெயினாக அதிகமாக இன்னொன்று சொன்னோன்னா விவசாயத்துறை, நீர் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, மீன்வளத்துறை, விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அதிக உழைப்பை கொடுத்தாலும் லாபத்தையும் கொடுக்கக்கூடியதாக அடுத்த ஒரு வருடம் விசுவாவசு வருடம் முழுவதுமே லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. நம்ம எதை இது பண்ணாலும் அந்த எல்லாத்தையும் சேர்த்து கன்சிடர் பண்ணதுனால அப்படி நினச்சிக்கோங்க நீங்கள். இதற்கு அடுத்து நம்ம ஒவ்வொரு திசையாக பார்க்கச்சே மெயினாக நமக்கு வந்து ஒரு குரு திசை. இப்போது 18 2 20 20 மேலே 36, கிட்டத்தட்ட ஒரு 25 வயசில் குரு திசை செய்வர்களுக்கு வரலாம். 20 வயசுலேருந்து 25 வயசில் இருக்கிறவர்களுக்கு வரலாம். யார் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. அதுவே 18 15 வருஷத்தில் இருக்கிறவர்களுக்கு சதய நட்சத்திரக்காரர்கள் வரலாம். குரு நமக்கு 4ஆம் வீட்டில் இருக்கார், 5ஆம் வீட்டுக்கு போகிறார். எதுவுமே நல்ல இடம்தான். ஆனாலும் குருவனுடைய வீட்டில் அவன் தன்னுடைய வீட்டை விட்டு வேறு இடத்துல உட்காந்துருக்கான். ஆனால் அந்த இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய ஆள் யார்? சனி.
அதுவும் ஏழு நாட்டு சனி. அதனால் நம்ம வீட்டுக்குடையவன் ஏழு நாட்டு சனியாக இருந்தாலும் கும்பராசிக்கு சனி கொஞ்சம் மகரத்தை கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி கெடுக்கிறதுங்கிறது அவ்வளோவா இருக்காது. நம்ம கெடுக்க மாட்டான், அலைய விடுவான். ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைய விட்டுட்டு அழ விட்டுட்டு அப்பா தாங்கலப்பா அப்படிங்கிற சொல்ல லெவலுக்கெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனாலும் அடுத்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா, போன மாதம் அலைஞ்சோம், கையில் ஒரு 10,000 ரூபா நின்றுதுப்பா. இப்போ டிரைவராக இருக்கும்னு வச்சுங்க, நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கேருந்து நீ அங்கே நேராக இப்போ கல்கத்தா போறியா, அங்கேருந்து பக்கத்தில் பீகார் வரலும் போயிட்டு வந்துரு அப்படின்னு இங்கேருந்து பாஸ் சொல்லி விட்ருவார். நமக்கு வீட்டுக்கு வரணும்னு நினச்சி அங்கே போய் அங்கே ஒரு வாரம் கழித்து திரும்பி இருந்து அங்கே ஒரு 10 நாள் கஷ்டப்பட்டு திரும்பி வந்தோம்னா அடுத்த ஒரு மாதம் கழித்து கையில் ஒரு 10,000 ரூபா நிற்கும். அந்த சமயம் நம்ம கஷ்டப்பட்டாலும் அதற்கடுத்து வரக்கூடிய லாபம் நமக்கு நல்லதொரு லாபமாக அமைஞ்சிருக்கிறது. இது குரு திசை இருப்பவர்களுக்கு. அதற்கடுத்து சனி திசை. சனி இரண்டாம் இடத்திற்கு வருகிறார். சனி திசை இருப்பவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா சார், ரெண்டாம் இடத்துக்கு சனி வந்தால் நிறைய கொடுப்பான் சார். ஒரு கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. குழந்தை இல்லாதவர்களுக்கு பாக்கியம் இருக்குன்னு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நமக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன், புதனுடைய வீட்டில் இருக்கான். அதனால் நல்ல பாக்கியம் நமக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. குரு ஐந்தாம் இடத்திற்கு வந்தாலுமே அந்த இடத்தில் குரு இருப்பதும் நமக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. ஏன்னா நமக்கு லாபஸ்தானம் 11ஆம் வீட்டை பார்க்குறார், ஒன்பதாம் பார்வையாக நம்முடைய வீட்டை பார்க்குறார். கும்பராசியை பார்க்கறதுனால குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால குரு தசை இருப்பவர்களுக்கு, குருவுக்கு அடுத்தது சனி தசை இருப்பவர்களுக்கு, ஏன்னா அந்த வீட்டில் தான் சனி உட்கார்ந்துருக்கானாலுமே அந்த பயிற்சியினால நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் சனி தசை இருப்பவர்களுக்கும் இருக்கும். இதற்கு அடுத்து புதன் திசை. புதன் கேது திசைகள் மோராலஸ் ஈக்குவலாக தான் இருக்கும். ஏன்னா புதனுடைய வீட்டில் தான் கேது இருக்கான். அந்த புதன் திசையாக இருந்தாலும் ரெண்டு பேருமே ஞானத்தை கொடுக்கக்கூடியவன், மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன் கேது. அப்படிப்பட்ட ஒரு திசை சின்ன சின்ன பிரச்சனைகளை கேது கொடுப்பான். என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்னா, ரத்தம் நாம் பார்ப்பதற்கான பிரச்சனை, சதை வழிந்து போவதற்கான பிரச்சனை, இந்த முட்டியில் அடிபட்டு, காலில் அடிபட்டு, மூட்டில் அடிபட்டு, மூட்டு வலி, நரம்பு சம்பந்தமான வலிகள் வருவதற்கு, அல்லது நமக்கு சில பேருக்கு அம்னீஷியா, அதாவது மறந்து போதல் அப்படிங்கிறதெல்லாம் வருவதற்கு. ஏன்னா குருவனுடைய வீட்டில் இருக்கான், அந்த குரு புதனுடைய வீட்டில் இருக்கான், அந்த குரு கேதுவோடு இருக்கான். இந்த மாதிரி சூழ்நிலையில் நமக்கு அது ஐந்தாம் வீட்டாக இருந்தாலும் அது 7 எட்டாம் வீடு, இன்னொரு புதனுடைய வீடு எட்டாம் வீடு. அதனால் சின்ன சின்ன மறதிகள் வருவதற்கு, ஞாபக மறதி வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அந்த ஞாபக மறதியினால் நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள், பேனை எங்கேயோ வச்சோம், நம்ம வீட்டில் இப்போ தான் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்தேன், இங்கே வச்சேனா அங்கே வச்சேனான்னு இல்லை, எங்கேயோ வச்சோம் போல் இருக்கு அப்படின்னு தேடுவதற்கு சில இடத்துல அது பிரச்சனையாகவே நமக்கு முடியும் சார். நோட் பண்ணிக்கோங்க.
ஞாபகமாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதற்கடுத்து முக்கியமாக நாம் சொல்ல வேண்டியது புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவர்களுக்கு சுக்கிரதசை. இந்த சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவர்களுக்கும் சுக்கிரதசை வரலாம். எப்படி வரலாம்னா 20 36 மொத்தம் 46 53 60 65 வயசில் சுக்கிரதசை வரும். அதுவே 20 20 40 40 45 50 வயசில் சுக்கிரதசை வரலாம் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. சுக்கிரதசை 4ஆம் வீட்டுக்குடையவன், 4க்கும் 7 8 9க்கும் உடையவன் சுக்கிரன். அதனால் நமக்கு முதலே நான் சொன்ன மாதிரி ஒரு புது விஷயங்கள் நமக்கு அக்வயர் பண்ணுறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஒரு இடம் மாறி போகிறதற்கு, ஒரு நல்ல ப்ரமோஷன் வருவதற்கு. சார் 70 60 வயசில் எங்கே சார் ப்ரமோஷன் வரும் அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. 60 வயசுலேயும் 55 வயசில் நல்ல ப்ரமோஷன், டைரக்டர் லெவலில் ப்ரமோஷன் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. சுக்கிரன் நல்ல நிலைமை இருந்தான்னா, ஏன்னா முதல்ல அந்த அதிபதி நல்லா இருக்கணும், நம்ம தசாநாதன் நமக்கு நல்லா இருக்கணும். அதே மாதிரி சுக்கிரதசை புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருவதற்கு நல்ல நிச்சயமாக அந்த வந்ததுன்னா நமக்கு இருக்கிற சொத்து விரயமாகாது சார். முதல்ல ரீட்டைன் பண்ணோம்ல, சில சந்தர்ப்பங்களில் விரயம் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா சனி திசையில் இருப்பவர்களுக்கு, ஈவன் குரு திசையில் இருப்பவர்களுக்கு விரயங்கள் வரும். எந்த மாதிரி விரயங்கள்? சொத்து விரயம் வரும், பட்டா விரயம் வரும். அதாவது நாம் இப்போ ஒரு வீட்டில் இருக்கோம், நமக்கு சிம்பிளாக சொல்லணுன்னா சார், நம்ம டபுள் பெட்ரூமில் இருக்கோம்னு வச்சுங்க. நம்ம பையன் என்ன பண்ணுவான், எதுக்குப்பா செலவைக்கிற, நாங்கள் தான் இல்லையே, நீங்கள் நீ மட்டும் தான் தனியாக இருக்கீங்க, அம்மாவோட இருக்கீங்க, எதுக்கு 2 பெட்ரூமில் ஏசி ஒன்று போருமே. இது அது நல்லதை கொடுக்கக்கூடியது, ஆனால் நமக்கு ஒரு விரயத்தை கொடுக்கும். இந்த மாதிரி தான் நம்மகிட்ட ஒரு சைக்கிள் இருக்கும், வண்டி இருக்கும், கார் இருக்கும், 3 எதுக்கு, ஏதாவது ஒன்றை குறைச்சிருவோமே, ஒன்று விரயம், இழப்பு. நம்ம இழப்பதற்கு சின்ன சின்ன விஷயங்களை இழப்பதற்கான சாத்தியக்கூறு. அது நல்ல விஷயங்களாக சில சமயத்தில் இருக்கும், சில சமயத்தில் கொஞ்சம் இழப்பு அதிகமாக இருக்கும் என்று சனி திசையில் இருப்பவர்களுக்கு அந்த இழப்பு இருக்கும். சரி சார், இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது, ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னா, நமக்குன்னு ஒரு குருன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அந்த குருவை போய் பார்த்துட்டு வாருங்க. நான் பிளெயினாக சொல்லணுன்னா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த அதிஷ்டானங்கள் அப்படின்னு சமாதிகள் சொல்லுவாங்க, சித்தருடைய ஜீவ சமாதிகள், அந்த அல்லது நம்முடைய மூதாதையர்களுடைய ஜீவ சமாதிகள், அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒன்றும் இல்லை நிம்மதியாக உட்காந்துட்டு ஒரு விளக்கேற்றி வைக்கிறது, ஒரு கற்பூரம் ஏற்றி வைக்கிறது, ஏற்றி வச்சுட்டு ஒரு 4 சுற்று சுற்றிட்டு வந்தாலே ஒரு மன நிம்மதியை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். இது முதல்ல. அதற்கு அடுத்து கையில் வாள் வேல் வைத்திருக்கக்கூடிய முருகனாகட்டும், அந்த மாதிரி வீரபத்ரன், அந்த மாதிரி சாமி, அந்த மாதிரி நம்முடைய குலதெய்வமாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய காளி, பத்ரகாளியாக இருக்கக்கூடியது, சின்ன அம்பாளாக இருக்கக்கூடிய இல்லை பத்ரகாளியாக இருக்கக்கூடியது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்கள் நமக்கு குலதெய்வங்களாக இருக்கலாம் அல்லது எல்லை தெய்வங்களாக இருக்கலாம். அந்த மாதிரி தெய்வங்களை நாம் சென்று ஒரு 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 6 மாதத்துக்கு ஒரு தரம் ஒரு வழியில் கடந்து போகிறோம் அப்படின்னா அந்த தெய்வங்களை சேவிச்சுட்டு வர்றது அப்படிங்கிறது மிக மிக நல்லது கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கடுத்து கடலோரமாக இருக்கக்கூடிய கோவில்கள், அது குருவாயூராக இருக்கலாம், திருச்செந்தூராக இருக்கலாம். அந்த மாதிரி கடலூர் நமக்கு இஷ்ட தெய்வம் அல்லது ரொம்ப இஷ்ட தெய்வம், முருகனுக்கு இஷ்ட தெய்வம் பல பேருக்கு, குருவாயூரப்பன் இஷ்ட தெய்வம், உடுப்பி கிருஷ்ணன் இஷ்ட தெய்வம், முருடீஸ்வரர் சிவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிவன், அந்த முருடீஸ்வரன் கடலோரம் இருக்கார். அந்த மாதிரி கோயில்களுக்கு சென்று வணங்கி வருதல் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது சனிப்பெயர்ச்சியினாலும் நமக்கு ஏற்படக்கூடியது. முக்கியமாக இந்த சனிப்பெயர்ச்சியில் நம்ம என்ன சொன்னாலுமே சனிக்கு நம்ம ஏதாவது செஞ்சுன்னு வரணும் சார். நம்ம நான் முதலே சொல்லியிருக்கேன், இந்த சனிப்பெயர்ச்சி ஏழு நாட்டு சனி போகிற வரைக்கும் வந்த போதே, நீங்கள் போன ப்ரீவியஸ் ஏழு நாட்டு சனி நமக்கு கும்பத்துக்கு மகரத்துலேருந்து கும்பத்திற்கு வந்த போதே நான் சொன்னேன், கையில் இந்த சனிக்காக சில பேர் கயிறு கட்டுவாங்க, கருப்பு கயிறு, இந்த மாதிரி கயிறு கட்டிக்கிறது சில பேர் காலில் கட்டுறாங்க, எனக்கு அது திருப்தியாக படலை. கயிறு கையில் கட்டிங்க. அந்த மாதிரி கயிறு கையில் கட்டிருந்தீங்கன்னா இந்த 2 வருஷத்துக்கு கொஞ்சம் அப்படியே பிறண்டுருன்னு நான் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் மன நிம்மதி இருக்கும், எதிர்வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இதற்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்குது. முடிஞ்சதுன்னா இது வேற ஒரு காலையில் நான் சொல்லியிருக்கேன், ஒரு வெள்ளியில் மோதிரம் வாங்கி போடுங்க. அதில் அந்த யானையினுடைய முடி இருந்ததுன்னா ஒரிஜினலாக இருக்கணும், யானையினுடைய முடி இருந்ததுன்னா வாங்கி அதை வைத்து கொண்டுருவது ரொம்ப நல்லது. இன்னொன்று, முக்கியமாக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனாலோ அல்லது ஐயப்பன் யாராவது மலைக்கு போகிறாங்க அல்லது ஐயப்பனுக்கு ஏதாவது பண்ணணும், என்னுடைய குலதெய்வம் சாமி பிடிச்சது அப்படின்னு யாருக்காவது தோணுச்சுன்னா ஒரு நீளத்தில், சில பேர் கருப்பில் கொடுப்பாங்க அல்லது வாங்குவாங்க, வாங்க மாட்டாங்க. அதனால் நீளத்தில் அவர்களுக்கு ஆடை எடுத்து கொடுப்பது, ஒரு 8 பேருக்கு என்னுடைய ஆடை கொடுக்குறேன் அப்படின்னு நீளத்தில் ஆடை எடுத்து கொடுக்கறது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நிச்சயமாக எதிர்வரக்கூடிய வருடம் நமக்கு ஏற்றத்தை தரும். இந்த சனி பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை, உழைப்பை அதிகமாக வாங்கி கொண்டாலும் பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்தாலும் இதையெல்லாம் நாம் கடந்து போகக்கூடிய சூழ்நிலை நம்முடைய தெய்வத்தால் அனுகிரகத்தால் நிச்சயமாக உண்டு. குருவனுடைய அனுகிரகத்தால் நமக்கு நிச்சயமாக உண்டு. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.